இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ், பிருத்திவிராஜ், ஸ்ருதிஹாசன் மற்றும் பல பிரபலங்கள் நடித்து ஐந்து மொழிகளில் உலகம் முழுவதும் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியான Salaar திரைப்படம் முதல் நாள் வசூலில் நூற்றி எழுபத்தெட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. வட இந்தியாவில் பல மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களில் இப்படத்தை திரையிட சிக்கலை ஏற்படுத்தினார்கள் என இரு தினங்களுக்கு முன் குற்றச்சாட்டு எழுந்தது. சிங்கிள் ஸ்கிரீன்களில் மட்டுமே இப்படம் வெளியாகி உள்ளது. தமிழிலும் தெலுங்கிலும் படம் எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு பெறவில்லை என்று சொல்கிறார்கள். தெலுங்கு மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் மட்டும் முதல் நாள் வசூலான நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து உள்ளது. மற்ற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் சேர்த்து நூற்றி எழுபத்தெட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது Salaar திரைப்படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்தியாவில் இதுவரை வெளிவந்த படங்களில் Leo படம் மட்டும் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி பெற்று முதலிடத்தில் உள்ளது. அந்த படத்தின் சாதனையை முறியடித்து Salaar திரைப்படம் இப்போது நூற்றி எழுபத்தெட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்து முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.